வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல கோபி கூப்பிட்டதும் பாக்கியா வீட்டுக்கு ராதிகா மயுவை கூட்டிட்டு வந்து விடுகிறார். பாக்கியாவும் கோபியையும் திருத்த முடியாது, மாமியாரையும் திருத்த முடியாது. அதே நேரத்தில் இப்படியே விட்டுவிட்டால் கோபியை நாம் தலையில் கட்டி வைத்து விடுவாரோ என்ற பயத்தினால் ராதிகா வீட்டுக்குள் நுழைந்ததும் சந்தோஷப்பட்டு கொண்டார். ஆனாலும் கோபியின் குடும்பம் தங்குவதற்கு வாடகை கொடுக்க வேண்டும் என்று கெரராக பேசி வாடகை வசூலித்து விட்டார். பிறகு மயுவுக்கும் சப்போர்ட்டாக பாக்கியா இருக்கிறார். அத்துடன் ராதிகாவுடன் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் பாக்கியா அவங்க குடும்பத்துக்கு எல்லாம் சமைத்துக் கொள்கிறார். அதே மாதிரி ராதிகா கோபி மற்றும் மயுவுக்கு தேவையான விஷயங்களை கவனித்துக் கொள்கிறார். இதனால பாக்கியா மற்றும் ராதிகாவுக்கு எந்தவித மன கஷ்டமும் இல்லாமல் ஒற்றுமையாகி விட்டார்கள். ஆனால் இவர்களுடைய ஒற்றுமையை பார்த்து ஈஸ்வரி வயித்தெரிச்சல் பட ஆரம்பித்து விட்டார். அதிலும் பாக்கியா வர வர நம்ம பேச்சை கேட்காமல் இஷ்டத்துக்கு நடந்து கொள்கிறார் என்ற கோபமும் ஈஸ்வரிக்கு இருக்கிறது. ராதிகாவை விட்டு கோபியை பிரிக்க வேண்டும் என்று நினைத்தால் இன்னும் அதிகமாகவே ரெண்டு பேரும் ஒட்டிக் கொள்கிறார்களே என்ற கடுப்பும் ஈஸ்வரிக்கு இருக்கின்றது. ஆனா ஈஸ்வரியை எப்படி சமாளிக்க வேண்டும் என்று கோபிக்கு தெரிந்துவிட்டது. ராதிகாவும் புரிந்து கொண்டார். அதனால் தான் கோபியை கூட்டிட்டு வாக்கிங் போக வேண்டும் என்று நினைத்த ஈஸ்வரியை நீங்கள் வீட்டில் இருந்துக்கோங்க, நான் கோபியை கூட்டிட்டு போகிறேன் என்று ராதிகா நடப்பயிற்சிக்கு போய்விட்டார். இது மட்டும் இல்லாமல் இது ஆரம்பம் தான் என்பதற்கேற்ப கோபியை செக்கப்புக்கு கூட்டிட்டு போவதற்கு செழியன் மற்றும் ஈஸ்வரி தயாராக இருந்தார்கள். ஆனால் ராதிகா நானே என் வீட்டுக்காரரை பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லிய நிலையில் ஈஸ்வரி நானும் வருவேன் என்று விடாப்பிடியாக ஆஸ்பத்திரிக்கு போய்விட்டார். அங்கே போனதும் டாக்டரிடம் நான் பேசிக் கொள்கிறேன் என்று ஈஸ்வரி பிடிவாதம் பிடிக்க அவர் பேசுவது உங்களுக்கு என்ன புரியும், நானே போய் கேட்டுட்டு வருகிறேன் என்று கோபியை கூட்டிட்டு மருத்துவரை ராதிகா சந்தித்து விட்டார். இப்படி ஒவ்வொரு விஷயமும் ராதிகா செய்ததால் ஈஸ்வரி கோபம் அடைந்து விட்டார். உடனே கோபியிடம் ராதிகா என்னிடமிருந்து உன்னை பிரிக்க பிளான் பண்ணுகிறார், எனக்கு நீதான் முக்கியம், என்னுடனே இருந்து விடு என்று சென்டிமெண்டாக பேச ஆரம்பிக்கிறார். ஆனால் உடனே இதை நிறுத்த வேண்டும் என்பதற்காக கோபி எனக்கு எந்த விதமான அழுத்தமும் இருக்கக்கூடாது என்று டாக்டர் சொல்லியிருக்காங்க, அப்படி எதையாவது பற்றி யோசித்தால் நெஞ்சு வலி திரும்ப வந்துவிடும் என்று டாக்டர் சொன்னதாக கோபி சொல்கிறார். உடனே பயந்து போன ஈஸ்வரி அப்படி என்றால் நான் இதை பற்றி உன்னிடம் பேசவில்லை, நீயும் மனதில் எதையும் வச்சுக்காதே என்று ஆறுதல் படுத்தி விடுகிறார். எப்படியோ கோபி அம்மாவை சமாளிக்கும் திறமையை கற்றுக்கொண்டார். ராதிகாவையும் புரிந்து கொண்டு அதன்படி நடந்து கொள்கிறார். அது மட்டும் இல்லாமல் பாக்கியாவை பகைத்துக் கொள்ளாமல் நைசாக பேசி காரியத்தை சாதித்துக் கொள்கிறார். ஆக மொத்தத்துல கோபி சரியான மூளைக்காரராக மாறிவிட்டார். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.